லண்டனிலே மாபெரும் தீ விபத்தொன்று பதிவாகியுள்ளது. லண்டனிலே கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நொட்டிங் ஹில் கார்னிவலில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த முடியுமா? ஆம் என்கின்றது லண்டனிலே இருக்கின்ற ஒரு பாடசாலை. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. லண்டனிலே மாபெரும் தீ விபத்தொன்று பதிவாகியுள்ளது. கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கும் டெகனம் என்கின்ற ஒரு இடத்தில் இன்று அதிகாலை முதல் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அண்மை காலமாக லண்டனிலே ஏற்பட்ட தீ விபத்துகளில் இது மிகவும் பாரியதென்றும் அதிகளவிலான சொத்து நாசத்தை இது விளைவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருகின்ற தகவல் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்று அதிகாலை 2:30 மணியளவில் கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் திடீரென தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. அந்த தீ விபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 80 பேர் உள்ளே சிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வந்து வர்த்தக நிலையங்களும் மக்களுடைய வீடுகளும் அடங்கியதான ஒரு கலவையான ஒரு கட்டிடமாக இருந்திருக்கின்றது. அதிலே தான் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தின் போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த கிட்டத்தட்ட 80 வரையான பொதுமக்கள், அதில் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் அடங்கும் கிட்டத்தட்ட 80 பேர் அதிலே சிக்கியிருந்தார்கள். அதிகாலை 2:44 அளவில் தீயணைப்பு படை வீரர்களுக்கு அவசர அழைப்பு மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உடனடியாகவே 5 நிமிடங்களுக்குள் தீயணைப்பு படை வீரர்களுடைய முதல் கட்ட வீரர்கள் களத்திலே குதித்து தீயை அணைக்க ஆரம்பித்தார்கள். அதன் பின்னர் நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான தீயணைப்பு படை வீரர்கள் திரண்டு வந்து தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முயற்சி செய்தார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தீயணைப்பு படை வீரர்கள் கடுமையாக போராடி இப்பொழுது இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் இந்த நேரத்தில் தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல சிக்கப்பட்ட அனைவருமே வந்து பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு 6 பேர் வந்து கடுமையான தீ வெப்பம் காரணமாகவும் புகை காரணமாகவும் மூச்சு திணறலுக்கு உள்ளாகி அவர்களுக்கு 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்திலேயே வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. 2 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றபடி பாரிய உயிரிழப்போ காயங்களோ எதுவுமே ஏற்படவில்லை.
தெய்வாதீனமாக பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருப்பதாக லண்டன் தீயணைப்பு படை வீரர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடத்தில் தீ பிடித்ததற்கான காரணம் என்னன்னு சொல்லி இதுவரைக்கும் தெரிய வரையில. அதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் இந்த கட்டடத்தில் வந்து ஏராளமான பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதலே அறிவிக்கப்பட்டிருக்காம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முதலே அறிவிக்கப்பட்டிருந்தது, இந்த குறித்த ஒரு கட்டடத்தில் வந்து நிறைய பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி. ஆனால் என்ன காரணத்துக்காக அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படலை என்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதே வேளையில் இந்த கட்டடத்தினுடைய ஒரு பகுதியிலே திருத்த பணிகள் இடம்பெற்று வந்தன. அதற்காக போடப்பட்ட சாளரங்கள் வெளிப்புறத்திலே இருந்திருக்கின்றன. ஒருவேளை அந்த பகுதியிலிருந்து தீ பிடித்திருக்கலாம் என்ற கோணத்தில் கூட இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. லண்டனிலே அண்மை காலமாக இடம்பெற்ற தீ விபத்துகளில் இது மிகவும் பாரியதென லண்டன் தீயணைப்பு படையினர் அறிவித்துள்ளார்கள். கிழக்கு லண்டனின் இன்னொரு பகுதியிலும் பாரிய தீ விபத்தொன்று பதிவாகியுள்ளது. கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கும் பிளாக்வோல் பகுதியில் இன்று நண்பகலுக்கு சற்று முன்னதாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு உயர்ந்த கட்டிடத்தில் ஒரு டவர் பிளாக் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டு கரும்புகைகள் அதிலிருந்து வெளியாவதை அங்கிருந்து வெளிவருகின்ற புகைப்படங்கள் காட்டுகின்றன. இதுவரை சேத விவரங்கள் தெரியவரவில்லை. களத்திலே உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் வரவழைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 70 வரையான தீயணைப்பு படையினர் இப்பொழுது தீயை அணைக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கட்டிடத்தின் உட்பகுதியிலிருந்து கரும்புகை வெளியே வருவதனால் அருகிலே இருக்கின்ற ஏனைய வீடுகள் மற்றும் கட்டிடங்களின் ஜன்னல்களை சாத்தி வைக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியாவைச் சேர்ந்த பெண்மணியொருவர் நேற்று தன்னுடைய 102வது பிறந்த நாளை கொண்டாடினார் என்றும் அதனை முன்னிட்டு அவர் வானத்திலிருந்து குதித்தார் என்று சொல்லியும் நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு இன்னும் ஒருவர் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இவருக்கு வந்து 112வது வயது. இந்த உலகத்திலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களில் அதிகூடிய வயதுடையவர் என வர்ணிக்கப்படும் இந்த நபர் பிரிட்டிஷ் பிரஜையான இவர் இன்று 26ஆம் திகதி தன்னுடைய 112வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஜோன் டினிஸ்வுட். ஜோன் டினிஸ்வுட் 1912ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி அவர் பிறந்திருக்கின்றார். லிவர்பூல் நகரில் அவர் பிறந்திருக்கின்றார். அவர் தற்போது வசிக்கின்ற நகரம் எது என்று கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அண்மையில் கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்று 3 சிறுமிகள் உயிரிழந்த சவுத் போர்ட் நகரில் தான் அவர் இப்பொழுது வசித்து வருகின்றார். அங்குதான் அவர் இன்று தன்னுடைய 112வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். எனவே அவரை சூழ்ந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் பல்வேறு கேள்விகளை அவரிடம் கேட்டிருக்கின்றார்கள். அதிலே கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி, இவ்வளவு காலம் நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், அதனுடைய ரகசியம் என்ன, உங்களுடைய ஆயுளினுடைய சீக்ரெட் என்ன என்று சொல்லி நிறைய ஊடகவியலாளர்கள் கேட்டபோது அதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த அவர், நான் விசேடமாக எந்த ஒரு டயட், உணவு கட்டுப்பாட்டு முறையையோ அல்லது எதையுமே பின்பற்றுவதில்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் தவறாமல் சாப்பிடுகின்றேன். வழக்கமாக ஏனையவர்கள் என்ன சாப்பிடுகிறார்களோ அதைத்தான் நானும் சாப்பிடுகின்றேன். விசேடமாக எந்த ஒரு உணவு கட்டுப்பாட்டையும் நான் பின்பற்றுவதில்லை என்றும், நான் இவ்வளவு காலமும் உயிருடன் இருப்பதற்கு அதிர்ஷ்டம் மட்டுமே காரணம் என நம்புகிறேன் எனவும் இன்று தன்னுடைய 112வது பிறந்த நாளை கொண்டாடும் ஜோன் டினிஸ்வுட் தெரிவித்திருக்கின்றார். இவர்தான் உலகின் மூத்த குடிமகன் என சொல்லப்படுகின்றது. இவருடைய வாழ்நாள் சாதனையை முன்னிட்டு இவருக்கு கின்னஸ் ரெக்கார்டில் இவருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த படத்திலே அவருக்கு அருகிலே அந்த கின்னஸ் ரெக்கார்ட் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் ஆகிய முக்கியமான இரண்டு உலகப் போர்களையும் சந்தித்து இன்று வரை உயிருடன் இருக்கின்றார் 112 வயதுடைய ஜோன் டினிஸ்வுட். பாடசாலைகளில் ஆசிரியர்களுக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கல்வி போதிக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விக்கு ஆம் என பதிலளித்திருக்கின்றது லண்டனிலே இருக்கின்ற ஒரு பாடசாலை. செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்க இருக்கின்ற புதிய கல்வியாண்டிலே குறித்த அந்த பாடசாலையில் குறிப்பிட்ட சில பாடங்களை செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி, அதாவது வகுப்பறையிலே ஆசிரியர் இருக்க மாட்டார், அதற்கு பதிலாக கம்ப்யூட்டர் மூலம் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கல்வி போதிக்கின்ற ஒரு முயற்சியை தாங்கள் முன்னெடுத்திருப்பதாக அந்த பாடசாலையினுடைய ஹெட் டீச்சர் அறிவித்திருக்கின்றார். அந்த பாடசாலை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டனிலே இருக்கின்ற David Game College. David Game College இந்த ஒரு பாடசாலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேத்ஸ், இங்கிலீஷ், சயின்ஸ் ஆகிய மூன்று முக்கியமான பாடங்களும் இனிமேல் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கற்பிக்கப்படும் என்று சொல்லி பாடசாலையினுடைய அதிபர் அறிவித்திருக்கின்றார். அதே நேரம் வகுப்பறையில் ஆசிரியர்கள் இருக்க மாட்டார்கள் எனவும், மாணவர்களை கல்வி போதிப்பது மட்டுமில்லாமல் மாணவர்களை கட்டுப்படுத்துவது என அனைத்து பணிகளையும் செயற்கை நுண்ணறிவே முன்னெடுக்கும் எனவும் அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் மாணவர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வருகின்ற போது, கேள்விகள் வருகின்ற போது அவர்கள் இடைமறித்து கேள்விகளும் கேட்க முடியும் செயற்கை நுண்ணறிவிடம் என்று சொல்லியும் அதிபர் அறிவித்திருக்கின்றார். இது செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்கின்ற புதிய கல்வியாண்டிலே நடைமுறைக்கு வரும் எனவும் குறிப்பிட்ட பாடசாலையினுடைய அதிபர் அறிவித்துள்ளார். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.